சாவுக்கு போயிட்டேன் ஆஸ்பத்திரிலேருந்து ஓடிட்டேன் என்னை அனுப்புன டாக்டர் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க இன்னைக்கு என்னை அனுப்பிடக்கூடாது கூட ஏன்னா சோடியம் பொட்டாசியம் குறைஞ்சதுன்னா ஒரு மாதிரி மென்டலாயி வெளியே ஓடிடுவான் நான் மென்டலாயி ஓடிட்டேன்னு அவன் நினச்சிட்டான் நான் என்னன்னா நாளைக்கு அவரை வந்து என்னது தீபத்தில் கொண்டு போறாங்கன்னு நைட்டு எனக்கு செய்து வந்துச்சு ஐயோ அங்கே போனால் கூட்டம் அதிகமாகிருந்தேன் இங்கேயே உடம்பு சரியில்லாமல் இருக்கு இங்கேயே பார்த்துட்டு நான் அவர் போனே சண்டே மாட்டினேன் ஒரு முகக்கவசம் போட்டேன் என் பையன்கிட்ட சொல்லிப்பா ஒரு எஸ்பியிட்ட சொல்லி கூப்பிட்டுடுவார்ன்னு சொல்லி போயாச்சு போயிட்டு வந்தேன் வந்தாச்சு நான் போனது என்ன தெரியுமா விஜயகாந்த் இந்த ஜெயலலிதாவை நாக்க துத்தினா பாருங்க அந்த ஒன்றுக்காகவே போன ஆ ஒரு மனுஷன் இதாங்க தைரியம் அவன் முன்னாடி ஒருத்தன் நாக்க துத்துறான்னா கடைசி வரைக்கும் நாக்கோடு செத்தாரு என்னென்ன வெட்டிருப்பாங்க அதுக்காக போனேன் சூரியனனுக்கு எப்பயுமே மென்மை பாதி சொல்லுவோம் ஏன்னா தைரியசாலி இந்த நேரம் பத்திரிக்கை ஆரம்பிச்சுருக்காருல நாங்கள் அதான் காலாடிட்டு திருற ஆனா இந்த நேரம் பார்த்து அன்னைக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்கன்னு பத்திரிக்கையான்னு கேட்டேன் ஆமாம் பத்திரிக்கை தான் என்ன பத்திரிக்கை மாத பத்திரிக்கை முடிவு எடுத்துட்டிங்களா முடிவு எடுத்தாச்சு நல்லது அப்புறம்தான் இப்போ வந்து கேட்டுக்கிட்டேன் தெளிவாக இருக்கார் ரெண்டாயிரம் சந்தா பிடிச்சாச்சுன்னே பத்தாயிரம் தான் எங்கள் இலக்கு தனி சுற்று மட்டும் குழச்சிக்குவார் உண்மையான இப்போ ஓடிடி யூடியூப்பு அப்புறம் ஃபேஸ்புக்கு இந்த சனி இங்கே வரிசையாக இருக்குல்ல அதில் தான் உள்ளே போயிட்டுருக்கிற நேரத்தில் ஒருத்தர் பத்திரிக்கை ஆரம்பிக்கணும்னா எவ்வளோ தைரியம் வேணும் அப்போது இதுதான் திராவிடம் கொடுத்த தைரியம் கத்தா சுடுத்துல அந்த திராவிடம் வந்ததுன்னா அந்த திராவிடம் இருந்ததுனால தான் நானே உங்கள் முன்னாடி நிற்கிறேன் இப்போ நக்கீரன் ஏண்டா நிற்கிதுன்னா பின்னாடி பூரா பெருசுக்கு மூணு பெரியார் அண்ணா கலைஞர் இந்த மூணு இல்லைன்னா நாம கிடையாது அதில் கம்பீரமாக நான் இதான் முதல் முறையாக அப்படி ஒரு லோகாவை ஒரு பத்திரிகைக்கு அதை பார்க்குறேன் நாங்கள் ரொம்ப அநியோனி எங்கே தெரியுமா நாங்கள் ஒரு எல்லோரும் வந்து ரயில்வாசிமாங்க ரயில் ரயில் சினேகம்மா நாங்கள் சிறை சிநேகம் நானும் அண்ணனும் தராசிலருந்தே பார்த்துட்டாரு ஆனால் சிறையில் தான் நமக்கு ரொம்ப சிநேகம் ஜாஸ்தி அவர் வந்து சிறையில் அவர் கிளம்பும்போது தான் பட்டம் கொடுக்க சொன்னேன் சிறந்த சிறைவாசி எங்கள் அண்ணனுக்கு இப்படி ஒரு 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 ஒழுக்கமான சிறைவாசியை நான் அந்த சிறையே பார்த்துருக்கார் வாழ்க்கையில் சார் என்னைய மூணாம் பிளாக்காக ஒரு ஒன்றாம் பிளாக்கு மூணாம் பிளாக்கில் என் கூட ஒருத்தர் இருந்தார் ஒரு நல்ல மனுஷன் சாகுல பீனேன் அவர் வந்து நல்ல பிறந்தநகாரர் அவர் கூட வந்தால் நல்ல சோறை வந்துக்கிட்டே இருக்கும் ஒரு நாள் பிரியாணி வருது ஒரு வாகி ரெண்டாயிரத்து ஐநூறுரூவா அங்கே அங்கே ஒரு கருப்பனைன்னு ஒரு ஒரு பொறுப்பாளர் ஒருத்தர் சொல்லலாம் அந்த காசு அது எனக்கு இருபது ரூபா கொடுக்கறத அவன் சுட்டாங்க அதுக்காக அந்த ஆளை சொல்லலாம் அவர் வந்து பொறுப்பில் இருந்தார் அதாவதுங்க இங்கேருந்து வெளியூர் கொண்டு போகிறாங்கல்ல எங்கள் அக்கா வந்திருக்கா அதை சொல்ல விட்டேன் சோவியக்கா சோவியக்கா வீட்டில் இருந்து வந்திருக்கேன் இங்கேருந்து திருச்சி கொண்டு போகிறாங்கல்ல பல நாள் திருச்சி கோயம்புத்தூர் சேலம்னு கொண்டு போயிட்டே இருப்பாங்க காலையில் நாலரை மணிக்கு நாலு மணிக்கு சோறாக்கி ஒரு பொட்டலம் போட்டு கொடுத்துருவாங்க பத்து மணிக்கு தான் கிளப்போம் உலக்கூரில் போய் பிரித்தா அது ஒரு பொடம் புன்தான் அடிக்கும் அதான் திங்கணும் அப்போ நாளைக்கு அப்புறம் அல்லும தோழர்கள் வந்து அதே உலகூரில் இறங்கினாங்க அவங்க பிரியாணி பிரித்தாங்க நம்மளாம் நீங்கள் பக்கத்து பிளாக்கு தானே நான் இந்த பிளாக்கு உங்களுக்கு எப்படி பிரியாணின்னு கேட்டேன் அப்போ உங்களுக்கு படி தர மாட்டாங்களா என்னாரு ஆ படியா என்னென்ன அண்ணே நமக்கு இருபது ரூபா இருக்குண்ணே என்னார் இருபது ரூபாயா தரவே இல்லைண்ண ஓ அதையும் சுட்டாங்களா சார் எனக்கு கொடுக்குற இருபது ரூபாயே சுட்டாங்க அதுக்கப்புறமா அதுக்கு ஒரு பெடிஷன் கொடுத்தேன் சூப்பர் நண்டுக்கு இந்த மாதிரி இருபது ரூபா தராங்க எனக்கு தரல அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமா ஏன் சார் அங்கே போனீங்க என்கிட்டயே கேட்டுக்கலாமே அப்படின்னா இப்படி அந்த சாகலோ மீது வந்த பிரியாணி வருது அதை ஒருத்தவன் அந்த அதே கருப்பனை வராது பிரியாணி எடுத்து பிரிக்க போகிறாரு வந்துட்டான் டபால்னு அடுத்த நிமிஷம் சூப்பர் நின்று வந்தார் சாகலோமி உங்களை ஃபஸ்ட் பிளாக்கில் ஒன்றாம் பிளாக்கில் மாற்றிட்டோம் பிரியாணி திங்கலங்க மாற்றிட்டாங்க தூக்கி கொண்டு அண்ணன் சூழ்வி அண்ணன் இடத்துல கொண்டு போய் போட்டாங்க இப்போ அவர் அந்த பிரியாணி சாப்பிட்றாரு நினைச்சிங்களா இல்லை அவர் சிறந்த சிறைவாசி என்னென்னா சிறையில் கொடுக்குற எதை தவிர வேற எதுவும் சாப்பிட்றது பிரியாணி வேஸ்டா நானாக தின்றுப்பேன் இவ்வளவு நல்லவராக ஒருத்தர் வாழ முடியுமாங்க இருக்காரி அது எனக்கு ரொம்ப ஆச்சரியப்படுவேன் ஆச்சரியம்னா ஆச்சரியம் உங்களுக்கு ஒரு மனுஷன் இவ்வளவு தன்மையா இவ்வளவு மென்மையா அதே நேரம் செருப்பாக அடிக்கிற மாதிரி பேச முடியுமா நான் அப்படியே ரசிப்பேன் அப்படியே அப்படியே அவரை பார்க்கும்போது இப்பவும் புத்தகம் மாத ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு ஒன்று அவர் அவரை பார்த்து தான் இருந்துச்சு ஏன்னா கருஞ்சட்டி தமிழர் இடையில முடியவே இல்லைன்னு நான் கொஞ்ச நாள் அடிச்சு கொடுத்தேன் அப்படியே முடியலன்னு விட்டார் மறுபடியும் இந்த முயற்சி ஆனால் அந்த முழக்கம் இப்போ தேவையாக இருக்குது அதாவது நாம் எல்லோரும் சேர்ந்து அந்த முழக்கத்தை கைதூக்க வேண்டிய ஒரு நேரம் அதுக்கு ஒருத்தர் முன்னெடுக்கிறார் பாருங்க அதுக்காக தான் சார் நேற்று வரைக்கும் நேற்று எனக்கு வந்து ஒரு அறுபது அறுபது தான் வயிற்று ஆயிடுச்சு சோடியமும் பொட்டாசியமும் குறைஞ்சிச்சின்ட்டாங்க நான் ஏதோ ரூம் விட்டு போயிட்டேன்டா நேற்று நைட்டு இத்தனைக்கும் விஜயகாந்த் சாவுக்கு போயிட்டேன் ஏதோ ஆஸ்பத்திரிலேருந்து ஓடிட்டேன் என்னை அனுப்பின டாக்டரை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க அன்னைக்கு என்ன அனுப்பிடக்கூடாது ஏன்னா சோடியம் பொட்டாசியம் குறைஞ்சதுன்னா ஒரு மாதிரி மென்டலாகி வெளியே ஓடிடுவானமே நான் மென்டலாகி ஓடிட்டேன்னு அவன் நினச்சிட்டான் நான் என்னென்னா நாளைக்கு அவரை வந்து என்னது தீவிர கொண்டு போகிறாங்கன்னு நைட்டு எனக்கு வந்துச்சு ஐயே அங்கே போனால் கூட்டம் அதிகமாகிருமே இங்கேயே உடம்பு சரியில்லாமல் இருக்கு இங்கேயே பார்த்துட்டு நான் அவர் போனேன் சண்டே மாட்டினேன் ஒரு முகக்கவசம் போட்டேன் என் பையன்கிட்ட சொல்லிப்பா ஒரு எஸ்பியிட்ட சொல்லி கூப்பிட்டு போயிடுவார்னு சொல்லி போயாச்சு போயிட்டு வந்தேன் வந்தாச்சு நான் போனது தெரியுமா விஜயகாந்த் இந்த ஜெயலலிதாத்த பாருங்க தைரியம் அவன் முன்னாடி ஒருத்தன் நாக்க துத்துறான்னா கடைசி வரைக்கும் நாக்கோட செத்தாரு இல்லைன்னா வெட்டிப்பாங்க அதுக்காக போனேன் இன்னைக்கு மத்தியானம் நான் போனதுக்காக டாக்டர் சரி சார் நான் வேணா வீட்டுக்கு ஏன்னா இன்னைக்கு வரணுமே இங்க வராம இருந்தோம்னா இப்போ எங்க ராஜா என்னும் காய்ச்சலோட உட்காந்துருக்காரு அவர் ஏன் வந்தார் தெரியுமா அந்த திராவிட முழக்கம்னு வச்சு விளம்பரம்லாம் பண்ணாங்க ஆனா ராஜாவும் பயந்துட்டாரு நைக்கன் கோவான்னு பயந்துட்டார் வரல அப்படின் வாங்க இது எதுக்குறா இந்த முழக்கம் எங்கேயுமே கேட்கணுண்டாங்கிறதுக்காக இங்கே இல்ல அண்ணன் சொன்னால் தமிழ்நாடு முழு இந்தியா மூலம் முழங்கணும் அதுக்காக தான் ஓடியா அங்க அங்கே அங்க அங்கே ஒருத்தர் இருக்காது இங்கே நம்ம பார்த்துக்கோ ஆக இந்த திராவிட முழக்கம் ஏன்னா தமிழ்ன தமிழ்நாட்டை காக்கிறோம் தமிழ் இனத்தை காக்கணும் திராவிடத்தை காக்கணும் அதுக்கு இந்த முழக்கம் வேணும் அதுக்கு எல்லாருமே நம்ம அவங்களுக்கு கை கொடுக்கணுங்கிறதா அதாவது இந்த நேரம் நாங்களாக இருக்கோம் முக்கியமாக சாட்சியாக பேர் இருக்கணும்ல அதுக்கு தான் இந்த மீசிங் ஈஸியமாக நம்ம வந்து நிற்கிறது நாங்கள் சாட்சியாக இருக்கோம் கவலையப்படாங்க இப்பயும் பார்த்தேன் முப்பத்தெண்டு பக்கமான அது நாற்பத்தாறு ரைட் ரொம்ப கஷ்டம்னா நம்ம கூட அடித்து கொடுக்கலாம் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை ஏன்னா முப்பத்தாறு பக்கம் தானே இருக்குது அப்படிங்கிறதையும் அதை பார்த்துக்கிட்டேன் அப்போ குறைக்கிறே இருந்தால் சொல்லுங்கன்னாரு அது ரொம்ப முப்பது ரூபா போட்டுக்கா கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்குது காசு விலை கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்குது அப்போது அக்கா சொன்ன மாதிரி இந்த இப்போ தேவையான ஒரு இது இப்போது இப்போ தேவை திராவிட முழக்கம்ங்கிறது இப்போ நமக்கு தேவை உண்மையிலே ஏன்னா கண்ட கண்ட வயல் வரப்பு வேறு நான் சொல்லுங்கள் இவங்கெல்லாம் ஏதோ ஒரு முழ முழக்கம்ட்டு குப்பையை கொண்டு வந்து கொட்டுறாங்க அப்போது நாம் நாம நாம நம்ம நம்மளுடைய அதாவது வரலாற்றை சொல்கிறோமோ இல்லையோ அது அருமலை இக்க நல்லா சொன்னாங்க சிவ சிவமயக்கத்தில் நீங்கள் வந்து அப்போ பெரியார் என்ன சொன்னார் எல்லாத்தையும் அவங்க வந்து அழகாக சொன்னாங்க ஏன்னா உண்மையிலேயே அவங்களுக்கு ஒரு இன்னும் ஒரு ஒரு மணி கூட பேச வைக்கலாம் அது அந்தளவுக்கு அவங்க அவ்வளோ அருமையாக சொன்னாங்க நாம் சில விஷயத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியிருக்கு சில பதிவுகளை பதிவு பண்ண வேண்டியிருக்கு அதுக்கு இந்த திராவிட முழக்கம் உண்மையிலேயே வந்து நாம் எல்லோருமே சேர்ந்து கை அதான் வந்தோன்னு கேட்டேன் சந்தா சந்தாப்படியோ ரெடி ஆயிடுச்சாங்க அவர் அதோட எட்டு அடி முப்பது அடி தாண்டிட்டார் ரெடியாகி வாசல் இருக்குது ரெண்டாயிரம் பூர்த்தி ஆச்சினார் நல்ல விஷயம் ஆக பத்திரிக்கை இந்த நேரத்தில் ரொம்ப கஷ்டம் இந்த நேரத்தில் துணிவோடு பத்திரிக்கை ஆரம்பித்தது திராவிடத்தை நம்பி அந்த திராவிடத்தை நம்பி நாமெல்லாம் இருக்கோம் அந்த திராவிடம் நீங்கள் வந்து இந்த முழக்கம் நாம் எல்லோரும் சேர்ந்து அவர்களுக்கு பின்புலமாக இருப்போம் என்கிற உறுதியை கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி விதிவிடுகிறேன் நன்றி